ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ ஆக்சுவலாக நம்மளை ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க லைவ்ல, வினுப்பிரியா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம லைவ் போடுறோம் இல்லைங்களா, அப்போ ஃபேஸ் மறைச்சிட்டு எப்படி ஒரு இமேஜ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம இப்போ பார்க்கலாமா? நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? இது எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் சிஸ்டர். இப்போ வந்து நம்ம இது செலக்ட் பண்ணி இப்போ நமக்கு லைவ் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? இப்போ லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஃபோனுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இந்த மாதிரி 5 ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் 1 2 3 4வது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த 4வது ஆப்ஷன் இருக்கா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் மாறும். கீழே வந்துட்டு க்ரீன் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு டன்னுன்னு இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கேலரியில் உள்ள ஃபோட்டோஸ் எல்லாமே வரும். அப்போ நீங்கள் எந்த ஃபோட்டோஸுமே வேண்டாம் அப்படின்னா நான் மறுபடியும் நம்ம நார்மலாக வீடியோவே தெரியணும் அப்படின்னா இந்த நான் கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த நான் வந்துருச்சா? இப்படி தான் நம்ம செட் பண்ணி பேசிக்கணும். நம்ம ஃப்ரெண்டு இந்த இது இப்போ நம்ம ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்படி ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்து நம்ம லைவை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் இருக்கிறதுனால நமக்கு அப்படி தெரியும். கேமராவை பேக் சைடு ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அந்த டிஸ்பிளே அந்த ஃபோட்டோஸ் மட்டும் தெரியும். ஓகேவா? உங்களுக்கு இப்போ கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் சிஸ்டர். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். Thank you.